அம்மா, ஜானி எழுந்ததுக்கு அப்புறம் நான் இந்த உலகத்துல உயிரோட இருக்க விரும்பல. நானும் அவரோட போயிடுறேன். என்ன மன்னிச்சிடுமா.
பயப்படாத. உங்க அம்மா படத்தை கும்பிட்டு இருந்தப்போ உனக்கு தெரியாம தோட்டாவை எடுத்துக்கிட்டேன். அவசரப்படாதம்மா, உன் ஜானி உயிரோட தான் இருக்கான்.
உண்மையாவ சொல்றீங்க?
உண்மையாத்தான் சொல்றேன். இப்போவாது நீ நம்பு. நான் உன்னை கொல்ல வரல, காப்பாத்த வந்திருக்கேன். இன்னுமா என் பேர்ல நம்பிக்கை வரல? நீ ஜானிக்கு கொடுத்த டாலர், இந்த டாலரோட ரகசியத்தை இப்ப உங்ககிட்ட சொன்னா நீ நம்ப மாட்ட. தகுந்த ஆதாரத்தோடு நிரூபிக்கிறேன். அது வரைக்கும் அவங்க சொல்றபடியெல்லாம் கேட்டு நடந்துக்க. இதவர், இந்த கல்யாணத்தை எப்படியும் தடுத்து நிறுத்தி உன் ஜானியை உன்னோட சேர்த்து வைக்கிறேன்.
நாள் பார்த்து வந்தேன், நான் தானே அன்பே, நான் வந்த பின்னே ஆனந்தம் எங்கே, என் பார்வை உன் மீதுதான். உன்னோடு நானும் வந்து ஒன்றாகும் நேரம் என்று.
நாள் பார்த்து வந்தே, நான் தானே அன்பே, நான் வந்த பின்னே ஆனந்தம் இங்கே, என் பார்வை உன் மீதுதான். உன்னோடு நானும் வந்து ஒன்றாகும் நேரம் என்று. லலலலலலலா.
Zubila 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 Zubila.
கூண்டில் இன்று வாழுகின்ற பொன்மானே, கொண்டு போக நானும் இங்கு வந்தேனே. என்றும் உந்த சொந்த பந்தம் நான் தானே, சிந்தும் கண்ணீரை நான் மாற்றுவேன்.
உன்னோடு நானும் வந்து ஒன்றாகும் நேரம் என்று.
நாள் பார்த்து வந்தேன், நான் தானே அன்பே. நான் வந்த பின்னே ஆனந்தம் இங்கே, என் பார்வை உன் மீதுதான்.
உன்னோடு நானும் வந்து ஒன்றாகும் நேரம் என்று. நேரில் வந்து நீந்துகின்ற பாலாறு, நீலம் பூத்த கண்கள் ரெண்டும் தேனாறு, ஆசை பொங்க அள்ளிக்கொள்ள ஆளாறு, வந்து அச்சாரம் வச்சா என்ன?
காற்று எங்கள் பக்கம் வீசும் இப்போது, குற்றம் செய்த கூட்டம் இன்று தப்பாது. இன்னும் உங்கள் ஜம்பம் இங்கு செல்லாது, நியாயம் என்னாலும் தூங்காதையா. உன்னோடு நானும் வந்து
தர தரத்த
ஒன்றாகும் நேரம் என்று.
லலலலலா.
விபாபரூபராபா.
நாள் பார்த்து வந்தேன், நான் தானே அன்பே, நான் வந்த பின்னே ஆனந்தம் இங்கே, என் பார்வை உன் மீதுதான்.
உன்னோடு நானும் வந்து
லலலலலலா.
ஒன்றாகும் நேரம் என்று.
தர தர தரத்த.
லலலலலலலா.
Good evening friends. இது ஒரு திடீர் கல்யாணம், அதனால்தான் உங்களுக்கு பெருசா பார்ட்டி கொடுக்க முடியாம போயிடுச்சு. யாரும் கோவிச்சுக்காதீங்க. இப்போ உங்க முன்னிலையில என்னோட சன் ரவியும் சக்கரவர்த்தியோட மக பிரியாவும் மாலை மாத்திக்க போறாங்க. சக்கரவர்த்தி, உன் கையாலே மாலை எடுத்து கொடு பாப்போ.
எங்கயா இங்க வச்சிருந்த மாலையை காணோம்?
இதோ அந்த மாலை இங்க இருக்கு.
இந்த மாலை விட வேண்டிய கழுத்தே வேற. இதுக்கு உரியவன் வர வரைக்கும் இந்த மாலை உங்க கைக்கு வரவே வராது.
ஓ, நீ அந்த ஜானியோட ஆளா?
ஏய், மாலைய மறைச்சிட்டா கல்யாணம் நின்னு போயிடுமா?
ஏய், போட்டோவை மாத்திட்டா போய் உண்மை ஆயிடுமா?
அதெல்லாம் விடு, நீ நீ யாரு?
டேய் சக்கரை, என்ன தெரியல? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பசின்னு வந்தப்போ சோறு போட்டு ஆதரிச்சானே உண்மையான சக்கரவர்த்தி, அது நான் தான்டா.
இத பாரு, நீ யாரா இருந்தாலும் சரி, வீணா கல்யாணத்துல கலாட்டா பண்ணாத, மரியாதையா வெளியே போயிடு.
போறேன். போறதுக்கு முன்னாடி நீங்க யாருன்னு உலகத்துக்கு அடையாளம் காட்டிட்டு போறேன். இந்த நல்ல சிவன் இருக்கானே, இவன் நம்பினவருக்கே துரோகம் செய்த நம்பிக்கை துரோகி. இந்த சக்கரை இருக்கானே, இவன் நண்பனுக்கே துரோகம் செய்த பச்சை துரோகி. இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து மனசாட்சியே இல்லாம என் குடும்பத்தை நாசமாக்கி என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. என்கிட்ட இருந்து பிரிக்கப்பட்ட குழந்தைதான் பிரியா. நான் தாமா உன் அப்பா. தாயை போல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. என் மக அவ அம்மா மாதிரி இருந்ததுனால என்னால சுலபமா அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சது. இப்பவாவது நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்புவீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்பா!
பிரியா, இவனை நம்பாத, இவன் சொல்றதெல்லாம் பொய். இவனை இதுவரைக்கும் நான் ஒரு தடவை கூட பார்த்ததே இல்ல.
அட பாவி!
இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஏதோ ஆதாயம் தேட பாக்குற.
ஆமா அங்கிள், பாவம் ஆதாரம் இல்லாம ஆதாயம் தேடி வந்திருக்கார்.
கரெக்ட். ஏய், இவ்வளவு சதுர்கட்டி பேசுனியே, இவ உன் பொண்ணுதாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? பாத்தீங்களா பாத்தீங்களா, திருட்டு மொழி முழிக்கிறான். இப்ப புரிஞ்சுதா இவன் சொன்னது அத்தனையும் பொய்ன்னு? ஏய், இவரை பிடிச்சு வெளியே தள்ளுங்கடா.
தள்ளு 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 தள்ளியா.
அவரை வெளியே தள்ளுறதுக்கு முன்னால உங்களை உள்ள தள்ளுறோம்.
யோ கள்ள சிவா, என்னதான் லேபிள மாத்தி ஒட்டினாலும் குடிக்கும் போது தெரியும்யா எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு.
ஏண்டா கூலிக்கார பசங்களை வச்சுக்கிட்டு மிரட்டுறியா?
நாங்க கூலிங்க தான், ஆனா உங்களை மாதிரி போலிங்க இல்ல.
அந்த ஆதாரம் ஆதாரம் கூலிங்க இங்க பார், கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாம கொண்டாந்து இருக்கோம். சந்து காட்டியா
கொஞ்சம் மக்கள் எல்லாம் பார்க்கணும்.
ஏய்யா, இவ்வளவு பெரிய அநியாயத்தை பண்ணிட்டு யோகியன் மாதிரி பேசுனீங்களே.
அப்பா!
பிரியா,
யாராவது நெருங்குனீங்க சுட்டு பொசுக்கிடுவேன். நாங்க நினைச்சதை அடையாம விட்டதில்ல, எங்களை யாரும் தடுக்கவும் முடியாது.
ஜானி, இவனுங்களை நான் பாத்துக்கிறேன், நீ உடனே போய் பிரியாவை காப்பாத்து போ.
இவங்க எங்கள்கிட்ட விடுங்க, உடனே மாமியார் வீட்டுக்கு அனுப்பணும்.
மாமியாரா? என்ன மாமியாரா?
அதான போலீஸ் ஸ்டேஷன்.
இந்த மாதிரி போ.
Priya, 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 Priya.
Priya, Priya,
Johnny, Johnny,
Priya.
Johnny.